உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்க இருக்கும் சனி பெயர்ச்சி திருக்கணித முறைப்படி உங்களுக்கு பணம் விஷயத்துல, பொருளாதாரம் விஷயத்துல, தொழில் நடக்கிறதுல, வேலை செய்யறதுல, வேலையில முன்னேற்றம் காண்றதுல சப்போர்ட்டா உதவியாதாங்க இருக்கும். நீங்க கவனிச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்கா, உங்களுடைய சொந்த வாழ்க்கைய நிம்மதியா வச்சுக்கோங்க. கணவன் மனைவி இடையே அந்யோன்யத்தை, பரஸ்பரத்தை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத சகவாசம், தண்ணி தம்மு, மது மாது, இல்லீகல் அஃபயர் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம பாத்துக்கோங்க. மத்தபடி உங்களுக்கு எல்லாமே அட்டகாசமா அற்புதமா இருக்கு. ஏன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நட்சத்திர அதிபதி யார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னாக்கா, ஆயுட்காரகன், தொழிற்காரகன் சனி பகவான் தாங்க. உங்க நட்சத்திர அதிபதியே அவர் தான். கூடவே அவர் இப்போ உங்களுடைய ஜென்மத்துல இருக்காரு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள் மீன ராசியிலேயே வருது. மீன ராசியுடைய rasi அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் பணத்தையும் தனத்தையும் பாக்கியத்தையும் சந்தோஷத்தையும் அளிக்கக்கூடிய குரு பகவான். அவர் இப்போ இருக்கிற இடமும் உங்களுக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்கு. அடுத்த ஆண்டு நடைபெறும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. ஏன்னா 9வது பார்வையா உங்களை பாப்பாரு. எல்லாத்தை விட உங்களுடைய ராசியில உங்களுக்கு தொல்லைகள் கொடுத்த ராட்சசன், அசகாய அசுரன் ராகு பகவான் இப்ப விலகி போறாரு அப்படின்னும் போதே உங்களுக்கு அட்டகாசமான சந்தோஷத்தை அவர் அளிக்க போறாரு. அதனால நீங்க எதையும் பார்த்து பயப்படாதீங்க. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். நெகட்டிவா நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்கா பாசிட்டிவா நடக்கிற விஷயங்கள் கூட நடக்காம தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எது வேணுமோ அதை கேளுங்க. உங்களுக்கு எது நடந்தா நல்லா இருக்குமோ அதை நினைங்க. அதை தான் இந்த பிரபஞ்சம் எதிர்பார்க்குது. நீங்க கேட்கிற எல்லாத்தையுமே கொடுக்கும். முக்கியமா இந்த காலகட்டத்துல சனி பகவான் ஜென்மத்துல இருக்கும் பொழுது, நீங்க குரு பகவானையே rasi அதிபதியாக வச்சிருக்கும் பொழுது, ராகு பகவான் விலகி போகும் பொழுது சந்தோஷத்துடன் உற்சாகத்தை பெறுவீங்க. பேரும் புகழும் பெருகும். அடிக்க போகுது லாட்டரி யோகம். அட்லீஸ்ட் லாட்டரி அடித்ததற்கு இணையான ஒரு யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. கூடவே சூரிய பகவான் இந்த காலகட்டத்துல ராட்சச பலத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. உங்களுக்கு கிடைக்கும் சக்தியால எதிரிகளை துவம்சம் செஞ்சு வெற்றி பெறுவதற்கான வியூகத்தை வகுப்பீங்க. அதன் மூலம் லாபத்தை குவிப்பீங்க. உண்மையா சொல்றேங்க, என்னதான் ஏழ்றையா இருந்தா கூட பொற்காலம் நெருங்கி வருதுங்க. குரு பகவான் கொடுக்க யாராலையுமே அந்த கடவுளே நினைச்சாலும் தடுக்க முடியாதுங்க. உங்களுக்கு யாரெல்லாம் வஞ்சகத்தை செஞ்சாங்களோ அந்த வஞ்சகத்தை வீழ்த்தி சிம்மாசனத்துல உட்கார்ற நேரம். 1000 துன்பங்கள் உங்களை எதிர்த்து வந்தாலும் துணிச்சலுடன் நான் ஜெயிக்க பிறந்தவன்டான்ட்டு காலரை தூக்கி விட்டுக்கிட்டு சும்மா தில்லா கெத்தா எழுந்துச்சு நிக்கிற நேரம். ஆமாங்க, வெற்றி தேவதை மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு அடி எடுத்து வைக்கும் காலம். பொறுமையை கடைபிடிச்சிங்க அப்படின்னாக்கா பெருமை வந்து சேரும். அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. திரும்பவும் சொல்றேன், பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட, வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா தான் இருக்கு. சுய வாழ்க்கை, சொந்த வாழ்க்கையை மட்டும் நீங்க கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க.
ஆணாக இருந்தால் பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் ஆணிடமும் கொஞ்சம் கவனமா பார்த்து பேசுங்க, பார்த்து பழகுங்க. தேவையில்லாத சகவாசம், தேவையில்லாத கெட்ட பழக்கங்களை கொஞ்ச நாளைக்கு கட் பண்ணி தூக்கி போட்டு வச்சிருங்க. உங்களுடைய உடல் நலன்ல கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கோங்க. அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா ஒன்னா விட்டு ஒரு நாள் எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டேஸ்ல தலைக்கு குளிங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. ஏன்னா சூட்டால உஷ்ணத்தால ஒரு சில உபாதைகள் வரலாம். ஒரு சிலருக்கு முடி கொட்டும், உங்களுடைய கலர் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் கேர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா எந்த பிரச்சனையும் இல்ல. இந்த ராசியில இந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் நம்மளுக்கு போன் பண்ணி கேட்கறதுல இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி என்னங்க, சனி பகவான் பார்த்தா கர்மகாரகன், கர்மா மட்டும் கிளியர் பண்ணுவாரு, போன ஜென்மத்துல இந்த ஜென்மத்துல பண்ண பாவங்களை கிளீன் பண்ணுவாருன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா எங்களுக்கு மட்டும் ஏங்க இத்தனை வருஷமா கிளீன் பண்ணிக்கிட்டே பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உண்மையாலுமே சொல்றேன், சனி பகவான் எந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்தாரோ, எதையெல்லாம் உங்களை பெற விடாம தடுத்தாரோ, எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காமல் போச்சோ, அது எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பல மடங்கா கிடைக்குங்க. என்ன ஒண்ணு, இந்த காலகட்டத்துல 20 வயசுல இருந்து 35 வயசுக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய இளமை பருவமே டோட்டலா காலி அப்படின்னு சொல்லலாம். உண்மையாலுமே அந்த சின்ன வயசுல இளமையில அனுபவிக்க வேண்டிய அந்த சந்தோஷங்களை நீங்க அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. அதுக்கு நிகரான ஒரு விஷயத்தை, பொருளாதார முன்னேற்றத்தை, நல்ல வேலையை, நல்ல தொழில் வளர்ச்சியை உங்களுக்கு சனி பகவான் இந்த காலகட்டத்துல கொடுத்தே தீருவாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. உண்மையாலுமே நல்லா இருந்தா கூட, நல்ல வேலையில இருந்தா கூட மனசு ஒரு குழப்பத்திலேயே இருக்கும். ஒருவேளை நம்மள இந்த வேலையில இருந்து தூக்கிடுவாங்களோ, ஒருவேளை நம்ம நாளைக்கு கஷ்டப்படுவோமோ அப்படின்னு நினைச்சு நினைச்சு இன்றைய சந்தோஷத்தை வாழாமையே இருக்கிறாங்க. நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இன்னும் இதுல நிறைய பேரு நம்மளுக்கு தான் நிறைய விஷயம் கிடைக்கல, நம்ம பசங்களுக்காவது நம்ம பிள்ளைங்களுக்காவது நம்மளுக்கு கிடைக்காத விஷயங்களும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ஓடி ஓடி உழைக்கிறாங்க. சரி, ஓகே, நெக்ஸ்ட் ஜெனரேஷன் நமது வம்சம் நல்லபடியா வாழணும் அப்படின்றதுக்காக நான் கடினமா உழைத்து என்னுடைய சந்தோஷங்களை தியாகம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கடினமா உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்க மனசுல எப்பயுமே ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருக்குங்க. யாராவது கொஞ்சம் நல்லா பேசுனாங்க அப்படின்னாக்கா இருக்கிற சீக்ரெட் எல்லாத்தையுமே சொல்றாங்க, அழுதுருவாங்க. அந்த ஸ்ட்ராங்கான இதயம் இவங்களுக்கு கிடையாது. பூ போன்ற மென்மையான இதயம். அதனால யாராவது ஒரு கஷ்டப்படுறாங்க அப்படின்னாக்கா இவங்க இறக்கப்பட்டு தம்ம கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க. ஈஸியா ஏமாத்திடலாம். யாராவது அவங்க கிட்ட பேசுறாங்கன்னா, டேய் நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு 99% கண்டுபிடிச்சிருவாங்க. இதே கூட ஃப்ரெண்டா இருக்கிறவங்க, சொந்தக்காரவங்களா இருக்கிறவங்க பேசும்போது அந்த எடை போடுறத தவறதாலேயே ஏமாந்துடுறாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு விரோதிகள் வெளியில இருந்து வந்திருக்கிறாங்களா, இல்ல உங்க ஃப்ரெண்டே இருந்திருக்கிறாங்களா? உங்களை ஏமாத்தினது, உங்களுக்கு துரோகம் பண்ணது முன்ன பின்ன தெரியாத ஆளா, கூடவே பழகின ஆளா? 99% மக்களுடைய ஆன்சர் க்ளோஸ் ஃப்ரெண்டு, சொந்தக்காரங்க, பக்கத்து வீட்டுல இருக்கிற நெய்பர்ஸ் அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. அது என்னவோ தெரியலங்க, உங்களுடைய ராசிக்கே கிடைத்த சாபம் அது. அதனாலேயே நீங்க யாரையுமே அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டீங்க இந்த காலகட்டத்துல. ஏன்னா ஏழரை நிறைய கணக்குகளை உங்களுக்கு கொடுத்திருப்பாரு. இதெல்லாம் இப்படிதான், இதை இப்படி பண்ணாக்க உனக்கு இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையா சொல்றேன், இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்க போகுதுங்க. முக்கியமா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சூப்பரா இருக்குங்க. இதை பத்தி நான் அப்புறம் டிஸ்கஸ் பண்றேன். ஏன்னா நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டதே பணம் என்ன ஜி பணம், நிம்மதி இல்லாம இருக்கிறேன், அதுக்கு ஒரு வழியை சொல்லுங்க அப்படின்னு தான் கேட்டிருக்கீங்க. அதனால அதை எடுத்து நான் ஃபர்ஸ்ட் பாயிண்டா வைக்கிறேன். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கடந்த காலகட்டத்துல காதல் தோல்வியாயிருக்கு. அப்படியே காதல் திருமணத்துக்கு போயிருந்துச்சு அப்படின்னாக்கா திருமணத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. சரி, வீட்டுலதான் பார்த்து வச்ச பொண்ணையோ பையனையோ நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு கல்யாணம் பண்ணவங்களுக்கு அங்கேயும் சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கல. உண்மையாலுமே ஒரு 50% மக்களுக்கு குடும்பத்துல பிரச்சனைங்க. அதனாலேயே நிறைய பேர் டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்கிறாங்க, டிவோர்ஸ் அப்ளை பண்ணிருக்கிறாங்க, டிவோர்ஸும் ஆயிடுச்சு. பிரிந்தவர்கள் திரும்பவும் சேரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் நீங்க சந்தோஷமா இருக்கணும். உங்களுடைய சந்தோஷத்துக்கு யாராவது கெடுதல் செய்யறாங்க அப்படின்னாக்க அவங்கள உங்ககிட்ட சேர விட மாட்டார் சனி பகவான். அதுக்கான காலகட்டம் தான் இந்த 2.5 வருடங்கள், முக்கியமா 800 நாட்கள். ஏன்னா நடுவுல அர்த்தாசிரமம், வக்ரம் இதெல்லாம் சனி பகவான் போவார். அதை பத்தி நான் சீக்கிரமா பின்னாடி சொல்றேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 800 நாட்கள் உங்களுடைய சொந்த வாழ்க்கையில வேலையை விட்டுருங்க. சொந்த வாழ்க்கையில குடும்பத்துல சந்தோஷமா இருக்க வேண்டிய காலகட்டங்க. குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? 25-30 வயசுக்கு மேல இருக்கீங்கன்னா முதல்ல கல்யாணம் பண்ணணும், அதுக்கப்புறம் குடும்பத்துக்கு பணம் வரணும். இப்ப வருவோம் நம்ம முக்கியமான டாபிக். நிறைய பேருக்கு இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலையே அமையலங்க. உண்மையா சொல்ல போனாக்கா இவங்களை விட ரொம்ப கம்மியா படிச்சவங்க பல மடங்கு சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களாம் பயங்கரமா கஷ்டப்பட்டு வேலை செய்யறவங்க, கடின உழைப்பாளிகள், கூடவே பிரில்லியண்டாவும் யோசிப்பாங்க. ஆனா இவங்களுடைய அந்த திறமை எல்லாமே வீணா போற மாதிரி சரியா படிக்காதவங்க, திறமையே இல்லாதவங்க கூட இவங்களை விட நிறைய சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுடைய கோபம் நிறைய விஷயத்தை தடுத்திருக்கு. அந்த கோபம் இந்த காலகட்டத்துல கட்டாயம் குறையுங்க. உங்களுக்கு தேவையான மன நிம்மதியை அளிக்கக்கூடிய பல நிகழ்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல நடக்கும். நிறைய பேர் கேட்கலாம், எதுக்காகங்க எங்களுக்கு மட்டும் கஷ்டத்தை மேல கஷ்டமா கொடுத்துக்கிட்டே இருக்காருன்ட்டு. கடவுளுக்கு உங்களை ரொம்ப பிடிக்குங்க, செல்ல பிள்ளைங்க. சிரிக்காதீங்க, என் மேல கோவப்படாதீங்க, உண்மையதான் சொல்றேன். சரி, நம்ம விஷயத்துக்கு போவோம். கடந்த சில வருஷமா ஏழரை சனி பகவானாலையும் சரி கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சு வந்த மீன ராசிக்காரர்களுக்கு இனிமே அட்டகாசமான வெற்றி கொடி கட்டும் காலம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாங்க. ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னாக்கா பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட, வேலை சம்பந்தப்பட்ட, வருமானம் சம்பந்தப்பட்ட, முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிரடியா அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க. பொதுவா நாம் ஏன் சனி பகவானை பார்த்து பயப்படுறோம் அப்படின்னாக்கா, அவர் ஏதாவது நம்மளுடைய வாழ்க்கையில எசக பிசக பண்ணிடுவாரோ, அவர் கர்மகாரகனாச்சே, நம்முடைய கர்மாவை கிளியர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மையே கிளீன் போல்ட் ஆகிடுவாரோ அப்படின்னு ஏகப்பட்ட பயம். இந்த மாதிரி ஒவ்வொரு 2.5 வருஷமும் சனி பெயர்ச்சி எப்பெல்லாம் நடக்குதோ அப்பெல்லாம் பயம், பதற்றம். ஒரு சிலருக்கு rasi பலன்களின் அடிப்படையில அட்டகாசமான டைம் இருக்கு அப்படின்னா கூட அதனுடைய முழு நல்ல விஷயங்களையும் இவங்களால அப்சர்வ் பண்ண முடியல, அட்ராக்ட் பண்ண முடியல, ஏதாவது ஒரு தடங்கள் பிரச்சனை வந்துடுது. ஒரு சிலர் ஒருவேளை இந்த மந்திரம் செய்வினை ஏவல் பின்னி சூழியம் அப்படின்ட்டு ஏதாச்சும் நம்மளுக்கு வச்சுட்டாங்களா அப்படின்னு நம்பிக்கிட்டே கேட்டிருக்கீங்க. கோல் சரங்களா இருக்கட்டும், தசா புத்தியா இருக்கட்டும், உங்களுடைய ஜனன ஜாதகத்துல நீங்க கடந்த பிறவியில நல்லது செஞ்சீங்களா கெட்டது பண்ணி இருக்கீங்களா, அதற்கேற்ற அடிப்படையில தான் உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் அதிர்ஷ்டமும் துன்பம் இல்லாத வாழ்க்கையும் தூக்கம் இல்லாத வாழ்க்கையும் உங்களுக்கு கொடுக்கும் இடத்துல சனி பகவான் உங்களுடைய பர்த் சார்ட்ல பிளேஸ் ஆயிருப்பாரு. அவர் என்னதான் கெட்ட இடத்துல இருந்தா கூட நல்ல நேரத்துல உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு ஒரு சில சூட்சமங்கள் இருக்கு. அதை நான் சீக்கிரமாவே சொல்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். முக்கியமா இந்த காலகட்டத்துல கிரக நிலைகள், உத்தியோகம், தொழில், வாழ்க்கை இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அனுகூலமா இருக்குதுங்க. இது கடந்த காலகட்டத்துல நீங்கள் அனுபவித்து வந்த கசப்பான சம்பவங்களுக்கு மருந்து போடும் விதமாக ஆறுதலா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் படிச்சு முடிச்சிட்டு வேலை இல்லைன்னு வெயிட் பண்றவங்க, வேலைக்காக தேடிக்கிட்டு இருக்கவங்க, நிறைய இன்டர்வியூ போயிட்டோம், ஏகப்பட்ட ரவுண்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டோம், பதில் வரலையே, உங்களுக்கு சாதகமா இல்லையே அப்படின்னு வெயிட் பண்ணவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம், இந்த 2.5 வருடங்கள் அற்புதமா இருக்க போதுங்க. நீங்க எதிர்பார்த்த எதிர்பார்க்காத இடங்கள்ல இருந்தெல்லாம் உங்களுக்கான அழைப்புகள் வரும், நல்ல வேலை கிடைக்கும், கை நிறைய சம்பளமும் கிடைக்கும். ஒரு சிலர் இருக்கிற கம்பெனில இருந்து வேற கம்பெனிக்கு ட்ரை பண்ணுவீங்க. அந்த முயற்சியில உங்களுக்கு வெற்றியை கொடுப்பாரு சனி பகவான். ஏன்னா அவர் தான் தொழிற்காரகன். நல்ல இடத்துக்கு வர போறாரு, கட்டாயம் நல்லா தான் இருந்து ஆகணும். நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு எதெல்லாம் தேவையோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா நடக்கும். ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் வந்து சேரும். ஒரு சிலர் தொழில்ல போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை கையில எடுக்க முடியாம ரொட்டேஷன்லயே இருந்திருக்கும். லாபத்தை கண்ணுல பார்த்தே இருக்க மாட்டீங்க, கையில பணத்தை தொட்டு பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா இப்போ நீங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நீங்கள் உழைத்த உழைப்புக்கும் சிந்திய வேர்வைக்கும் பிரதிபலனாக ஏகப்பட்ட லாபத்தை அடைஞ்சே தீருவீங்க. இந்த பயிற்சி உங்களுக்கு அனுகூலமான பல வாய்ப்புகளை அள்ளி தருங்க. அதை நீங்க சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி கட்டாயம் உங்களை அடைந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பொறுப்புகள் கூடும். என்னதான் வேலை சுமை உங்களுக்கு இருந்தாலும் சிறப்பா செயலாற்றி வெற்றி பெறுவீங்க.
வேலை செய்யற இடத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதவி உயர்வுகள், புதிய புதிய பொறுப்புகள், அங்கீகாரம், வருமான உயர்வு, உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு டிரான்ஸ்பர், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு சிலர் வெளிநாட்டுல போயிட்டு வேலை செய்யறதுக்கும் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டுல வேலை செய்யறவங்க சரி ஓகேப்பா போதும்பா சம்பாதிச்சதெல்லாம், நம்ம ஊர்ல போயிட்டு ஏதாவது ஒரு பிசினஸ் செய்யலாமா அப்படின்னாக்கா அதற்கும் இந்த காலகட்டம் அனுகூலமா இருக்கு. ஒரு சிலர் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாமா, நான் ஏற்கனவே நிறைய வாட்டி எக்ஸாம் எழுதியிருக்கேன், ஆனா ரிசல்ட் கரெக்டா நம்மளுக்கு சாதகமா வரல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த காலகட்டம் இந்த 2.5 வருடங்கள் வர எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமையும் நீங்க எழுதி பாருங்களேன், கட்டாயமா உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இப்போ நீங்க கடினமா உழைப்பீங்க. அந்த உழைப்பு உங்களை இது வரைக்கும் நீங்க என்னதான் வேலை செய்யணும்னு நினைச்சிருந்தாலும் தூக்கம் உங்களை வேலை செய்ய விடாது. உங்களுடைய மென்டல் பிரஷர், மென்டல் டார்ச்சர் உங்களை ஒரு விஷயத்துல போக்கஸ் பண்ண விட்டுருக்காது. இப்போ அது எல்லாமே மாறி உங்களுக்கு சாதகமா இருக்க போதுங்க. சரி, நல்ல வேலை கிடைச்சது, நல்ல வருமானம் வருது, தொழில் நல்லா இருக்கு, திருமணம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீண்ட நாட்களாக தடைப்பட்டு போனவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. என்ன ஒண்ணு, நீங்க ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிதான் இருக்கு. முக்கியமா திருமணம் ஆனவங்க இல்ல இப்ப திருமணம் நடக்க போறவங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அனுசரிச்சு நடந்துக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே வராதுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள், 5 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத பேச்சை எடுத்து வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறது, இதனாலதான் பிரச்சனை வருது குடும்ப வாழ்க்கையில, இல்லற வாழ்க்கையில. அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வீட்டுல இருக்கிறவங்களை நீங்க சந்தோஷமா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நிம்மதியா ஜம்முன்னு இருக்கலாம். சில நேரம் இல்ல பல நேரம் நம்ம அமைதியா இருந்தாலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் சால்வ் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டுல மட்டும் இல்ல, வெளியிலயும் கூட, நண்பர்கள் கிட்ட கூட தேவையில்லாத விஷயத்துல தலையிடாதீங்க. யார்கிட்டயுமே பேசும்போது ஒரு கண்ணியமா பேசுங்க. எப்பயுமே ரொம்ப ரூடா கொஞ்சம் சவுண்டா பேசுவாங்க, பாக்குறவங்களுக்கு அப்படிதான் தெரியும். இருந்தாலும் இவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கிறது உள்ளது உள்ளபடியே பேசுவாங்க, நேர்மையா பேசுவாங்க, நேர்பட பேசுவாங்க. அது மத்தவங்களுக்கு புரியாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் இடத்துக்கு ஏத்த மாதிரி கழுவுற மீன்ல நழுவுற மீன் போல பேசுனீங்க அப்படின்னாக்கா பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த பயிற்சி காலகட்டத்துல உங்களுடைய நிதிநிலை சிறப்பா இருக்குங்க. நீங்க சீரான பணப்புழக்கத்தை உங்க கையில எடுத்து பாப்பீங்க. நீங்க கேட்ட இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு உதவிகள் வரும். அதன் மூலமா உங்களுடைய தேவைகளை நீங்க நிறைவேற்றிக் கொள்ள வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒரு சிலர் பங்கு சந்தையில முதலீடு செஞ்சு அதுல ஏகப்பட்ட நஷ்டத்தை கடந்த காலகட்டத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டம் முதலீடு செய்வதற்கு ஏற்ற காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதனால எந்த விஷயத்துல எதுல நீங்க முதலீடு செய்றீங்களோ அதை பத்தி முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு அதுல நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா நீங்க ஹிட் அடிக்கிறதுக்கு, வெற்றி பெறுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய பழைய கடன்களை இந்த காலகட்டத்தில் அடைச்சு முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். படிக்கும் மாணவர்கள் நல்லா படிப்பாங்க, மிக சிறந்த சிந்தனையோட இருப்பாங்க. அவங்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு இந்த காலகட்டத்தில் தெரியும். உடல் ஆரோக்கியம் அப்படின்னா இந்த பயிற்சி காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டியது மிக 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 அவசியங்க. நீங்க சாப்பிடுற சாப்பாடுல உங்களுடைய தூக்கத்துல நீங்க கவனத்தை வைங்க.
முக்கியமா யாரையுமே இந்த காலகட்டத்துல நம்பாதீங்க. நெருங்கிய நண்பர்களாக இருந்தா கூட ஒரு லிமிட்டை மெயின்டைன் பண்ணுங்க. எல்லா சீக்கிரட்டையுமே சொல்லி வைக்காதீங்க. முக்கியமா நீங்க தொழில் தொடங்க போறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை பத்தி யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. மனசுக்குள்ளேயே கமுக்கமா வச்சுக்கோங்க. நீங்களா நினைக்கிறீங்களா நீங்க நல்லா இருக்க போறீங்க, நீங்க ஒரு தொழில் தொடங்க போறீங்க, கோட்டீஸ்வரன் ஆக போறீங்க, கோடி கோடியா கொட்ட போகுதுன்னு நீங்க ஒரு ஃப்ரெண்டு கிட்ட ஒரு சொந்தக்காரங்க கிட்ட சொன்னீங்க அப்படின்னாக்கா, ஏ சூப்பர்ரா, நல்லா இருக்குடா, நல்லா வாடா அப்படின்னு சொல்லுவாங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாதுங்க. மனசுக்குள்ள ஏதாவது ஒரு மூலையில ஒரு பொறாமை குணம் இருக்கும். அந்த பொறாமை குணம் உங்களை வாழ விடாதுங்க. கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 1000 வருஷத்துக்கு முன்னாடியே ஓலைச்சுவடிகளிலேயே எழுதி வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படிதான் இந்த கண்ணாடியை பத்தி தெரியுமோ நம்மளுக்கு தெரியலங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் கண் திருஷ்டி படாம, முக்கியமா இந்த ஜென்ம சனி பகவான் நடக்கும் பொழுது கண் திருஷ்டி படாம பாத்துக்குங்க. அது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு நல்லது. வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்க, அரசு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இது சூப்பரான காலகட்டங்க. உண்மையா சொல்றேன். வெளிநாட்டு போயிட்டு படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல வெளிநாட்டுல போயிட்டு வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களா? வெளிநாட்டுல போயிட்டு தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? அதற்கான காலகட்டம் இந்த சனி பயிற்சிங்க. ஏன்னா 3 முக்கியமான கோள்கள் உங்களுக்கு அப்படியே ப்ரொடெக்ட் பண்றாங்க, ஷீல்டு மாதிரி. எல்லாமே அம்சமா இருக்குங்க. நீங்க கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய இடம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் லைட்டா அப்படியே கிக் ஸ்டார்ட் பண்ணிட்டு நீங்களே கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா எல்லாமே ஸ்பீடா மாறிடும். இது ஸ்பீடா மாற வேண்டிய காலகட்டம் உங்களுக்கு. அதனால கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருங்க. அப்பதான் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடியும் ப்ரெஷர் இல்லாம ரிலாக்ஸா ஜாலியா அமைதியா பண்ணி முடிக்க முடியும். இல்லைன்னா அவசரத்துல கடைசி நேரத்துல நீங்க ஓடி ஓடி வேலை செய்யற மாதிரி இருக்கும். முக்கியமா இந்த மீனராசிக்காரங்க நம்ம கிட்ட வந்து நேரா பார்த்து சொன்னதுல நான் எல்லார்கிட்டையும் பாசமா தாங்க இருக்கேன். எல்லாருக்கும் தேவையான விஷயத்துல நானே ஓடி ஓடி போய் செய்யறேன். யாருமே கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நானு. ஆனா என்ன மட்டும் எல்லாரும் தூக்கி போட்டு பந்தாடுறாங்க. எனக்கு நல்லது வேணும் அப்படின்னு கேட்டாங்க யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, செய்ய மாட்டாங்க. நான் கொடுத்த பணத்தை திருப்பி நான் கேட்க போனாக்கா என்னவோ அவங்க கிட்ட நான் கடன் கேட்கிற மாதிரி ஒரு ஃபீல் அப்படி பாக்குறாங்க, மூஞ்சி காட்டுறாங்க, உதாசீனப்படுத்துறாங்க, போயிட்டு வா நாளைக்கு அப்படின்றாங்க. என்னங்க நடக்குது, ஒண்ணுமே புரியலையேங்க அப்படின்னு நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க. எல்லாமே மாறுங்க. அந்த காலகட்டம் தாங்க இது. உங்களுடைய மன உளைச்சலுக்கெல்லாம் சனி பகவானே பதில் சொல்ல போறாரு. கடந்த 2 வருஷத்துல எதை பத்தி நீங்க நினைச்சீங்க, எதை பத்தி சிந்திச்சீங்களோ அதெல்லாம் தூக்கி தூர போடுங்க. அதுல மாற்றம் இந்த காலகட்டத்துல கட்டாயம் நடக்கும். எதனால இவ்வளவு ஸ்ட்ராங்கா நான் சொல்றேன் அப்படின்னாக்கா, ஏழரை சனி பகவான் நடக்கிற காலகட்டத்திலேயே குரு பகவானும் சப்போர்ட் இல்லாம இருந்தாங்க. கூடவே அசுரன் ராகு பகவான் உங்க ஜென்மத்துல உங்க உடம்புக்குள்ளேயே வந்து உட்காந்துட்டாரு. வேற என்னங்க வேணும்? ஆட்டி படைச்சிருப்பாருங்க. நீங்க பேச நினைச்சதை உங்களால பேசிருக்க முடியாது. நீங்க ஏதோ ஒண்ணு பேச அது வேற மாதிரி வெளியில கண்மை ஆகி உங்க பேரே கெட்டு போயிருக்கலாம். நீங்க எவ்வளவு நல்லவரா இருந்திருந்தா கூட, நல்லவங்களா இருந்திருந்தா கூட வெளியில பாக்குறவங்களுக்கு என்னடா இவங்க அப்படின்ற மாதிரி இருந்திருக்கலாம். இனிமே அந்த விஷயங்கள் எல்லாமே மாறுங்க. நல்ல பெயர் நல்ல புகழ் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். மன வருத்தங்கள் எல்லாமே கிளியர் ஆகும். முக்கியமா ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில இருந்து விடுதலை பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்சா திருவண்ணாமலை கிரிவலம் 3 மாதம் பௌர்ணமி தினத்தன்று போயிட்டு வர்றது உங்களை சுத்தி ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டியை பிடிச்சி இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.